Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளா திரும்பமாய் உங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம். யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தமான காரியம். இந்த நாளில் கர்த்தர் 3 காரியங்களை சொல்லுகிறார். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ரெண்டாவது காரியம், நான் மோசேயோடு இருந்தது போலவே உன்னோடும் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே அநேக காரியங்கள் நமக்கு எதிராக எழும்பி நிற்கலாம். பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிறதான சில மாற்றங்கள் நமக்கு முன்பாக ஒரு சுவர் போல எதிர்த்து நிற்பதை போல எழும்பி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஜீவனோடு இருக்கிற சகல நாட்களிலும் ஒருவனும், எந்த மனுஷனும், எந்த பிசாசும், எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். மோசேயோடு இருந்தது போல எல்லாவற்றிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். நம்மளை அநேக காரியங்கள் எதிர்த்து நிற்கலாம். ஆனால் கர்த்தர் மோசேயோடு எப்படி இருந்தாரோ அப்படி நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக எதிர்த்து முறுமுறுத்த போது கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். பார்வோனின் சேனை அவர்கள் எதிர்த்த போது கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். மோசே கர்த்தரிடத்துல ஜெபித்த போதெல்லாம் கர்த்தர் மோசேக்கு தரிசனமாகி மோசேயோடு கூட இருந்தார். செல்லுகிற இடங்கள் வனாந்தரத்துல கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். பகலில இரவில எல்லா நேரங்களிலும் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். அதே போல ஒவ்வொரு நிமிஷமாகிலும் அவர் உங்களை விட்டு பிரியாதபடிக்கு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால்தான் அவர் கீழே சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டு விலகாமல் உங்களோடு கூட இருந்து, மோசேயோடு கூட இருந்தது போல உங்களோடு கூட இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்காதபடிக்கு அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பி நிற்கிறாங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதுன்னா, உங்களுக்கு விரோதமாக ஏதாவது ஒரு மனுஷிக வல்லமை, பிசாசனுடைய கிரியை, குடும்பத்தில் இருக்கிற செய்வினைகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்குமே ஆனால், உங்கள் குடும்பத்தில் ஒரு தடை உங்களுக்கு விரோதமாய், உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுடைய சந்ததிகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்குமே ஆனால், கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருவனையும் அப்படி உங்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க விடமாட்டேன், ஏனென்றால் நான் உன் கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால கர்த்தரை நம்பி திடனாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் எந்த பிரச்சனைகளும் வாய்க்காதபடிக்கு, ஒருவரும் எதிர்த்து நிற்காதபடிக்கு அவர் உங்களை பாதுகாப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆவியான தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை நீர் கொடுத்திருக்கிறதான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நான் நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. இந்த வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்கப்பா. ஒரு மனிதனாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கக்கூடாது, எதிர்த்து நிற்கக்கூடாது. மோசேயோடு இருந்த தேவன் அப்பா, எத்தனையோ போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் பார்வோனின் சேனைகளுக்கும் மோசேக்கு துணையாய் நின்ற தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாய் இருந்து அவர்களை விட்டு விலகாமல், உங்களை கைவிடாமல் அப்பா பத்திரமாய் நீர் அரவணைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாய் நீர் பிள்ளைகளோடு பேசின கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. பிரச்சனைகளோடு போராட்டங்களோடு தவிக்கிற, வியாதியோடு பலவீனத்தோடு தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய கரம் இருந்து பாதுகாத்து நடத்துவதாக மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.